இந்த ஸ்வர்ண தேவதையை மட்டும் நம்ம எப்பொழுதுமே வசவச வசியமாக வேண்டும். அதை சொல்லுவாங்களே, வசவசன்னு வரணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி மாரி வீட்டில் தங்கம் சேர வேண்டும் என்றால் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்குது. ஸோ சொல்லுவாங்க, அந்த காலத்துலலாம் சொல்கிற விஷயந்தான், பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறேன்னு சொல்கிறது வந்து பூனா நார்மல் பூலாம் வச்சிட மாட்டாங்க. அந்த காலத்துலலாம் பொன்னாவரை பூ வைப்பாங்க. மருதாணி பூ, செம்பருத்தி பூ ரெண்டையுமே லைவாக எடுத்து வச்சுருங்க. அது காஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை அப்படியே வச்சுருப்பாரு. நீங்களே அந்த அந்த முடிச்சு அப்படி ஸ்மெல் பண்ணிங்கன்னா அவ்வளோ ரம்யமாக இருக்கும். அதாவது ஸ்வர்ண தேவதைக்கு பிடிச்சமானதை தான் நம்ம தூக்கி உள்ளே வைக்கிறோம். ஸோ அப்போ என்ன ஆகும், பிடிச்ச தேவதைகள் அங்கே வந்து உட்கார உட்கார பவுன் சேர சேர ஆரம்பிக்கும். அந்த காலத்தில் சித்தர்கள் சொல்லி வச்சுருந்தது கண்டுபிடிச்சாங்க. எந்த செடியில், எந்த பூவில், எந்த மகரந்தத்தில் ஒரு அபூர்வம் இருக்கிறது, எந்த இடத்துல தேவதைகள் வாசம் செய்வார்கள், வசியம் செய்வார்கள் அவசியம். இதெல்லாம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்ச விஷயம். இன்றைக்கி வந்து நமக்கு மக்களுக்கு எழுதி வச்ச ஓலைச்சுவடிகள்லேருந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தங்கம் எப்படி வைக்க வேண்டும், எந்த திசையில் வைக்க வேண்டும் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வீட்டில் தங்கம் வந்து பற்றாக்குறையாக இருக்கக்கூடாது. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது அடக்கடைக்கு போகக்கூடாது. ஆக சேர்க்கை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கி காலகட்டங்களில் இன்றைக்கி எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்களுக்காக சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனையினால் அதை தூக்கி நம்ம அடகு வைக்க வேண்டியதாக இருக்கும், இல்லைன்னா அதை விற்க நேரிடும். இப்படி பல விஷயங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருக்கிற சொத்தாக எல்லோரும் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா தங்கமாக இருக்கும், தங்க நகைகளாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா கலச அம்சத்தோடு வீட்டில் இருக்கணும், எல்லா அங்க லட்சணத்தோடு இருக்க வேண்டும். இந்த ஸ்வர்ண தேவதையை மட்டும் நம்ம எப்பொழுதுமே வசவச வசியமாக வேண்டும். அதை சொல்லுவாங்களே, வசவசன்னு வரணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி மாரி வீட்டில் தங்கம் சேர வேண்டும் என்றால் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்குது. ஸோ சொல்லுவாங்க, அந்த காலத்துலலாம் சொல்கிற விஷயந்தான், பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறேன்னு சொல்கிறது வந்து பூனா நார்மல் பூலாம் வச்சிட மாட்டாங்க. அந்த காலத்துலலாம் பொன்னாவரை பூ வைப்பாங்க. இந்த பொன்னாவரை பூங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, சூப்பரான எனர்ஜியில் உள்ளது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு வெள்ளை துணியில் பொன்னாவரை பூ வச்சுருங்க, அதில் பச்சை கற்பூரம் வச்சுருங்க. முக்கியமாக மாயிலை, அது மாயிலை தான் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ மாயிலை உள்ளே வச்சுட்டு நீங்கள் அழகாக ஒரு முடிச்சு போட்டு அந்த கேஷ் பாக்ஸு இல்லைன்னா உங்களுக்கு வந்து பவுன் வைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல வைக்கலாம். ஸோ நீங்கள் சில சமயத்தில் என்ன பண்ணுவீங்க, லாக்கரில் கூடலாம் வைப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பவுலில் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, துணி பேக் மாதிரிலாம் பவுச் மாதிரிலாம் வச்சுருப்பீங்களா, அந்த பவுச்சில் மாயிலை இந்த மாதிரி சொன்ன அந்த ப்ரெஸ்ஸு சின்ன சின்ன முடிச்சு போட்டு உள்ளே வச்சிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க பேங்க்லாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நகை வச்சுருப்பாங்க, அந்த பவுச்சோடு சேர்த்து இதையும் வச்சுருங்கன்னு சொன்னிங்கன்னா அதுவும் ஒரு அசெட் மாதிரி தான், சரிங்களா? ஸோ அதுமாதிரி நம்ம அதை வச்சுக்கிட்டாக்கா அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம ஒரு கடனுக்காகவோ இல்லை அந்த நகையை நம்ம விற்கிறதுக்கு சூழ்நிலையோ இல்லை அடகு வைக்கிறதுக்கான சூழ்நிலையோ வரவே வராது. ஸோ தங்கம் பெருகி கொண்டே இருக்கும். சொர்ண தேவதைக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம்னு கேட்டிங்கன்னா பொன்னாவரை பூ.
அதாவது அவ்வளோ. அதுக்கு அடுத்ததுன்னு கேட்டிங்கன்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூங்கிறது வந்து செம்பருத்தி மரத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருப்பாங்க. அடுத்தது எங்கே இருப்பாங்கன்னா மருதாணி பூ. ஸோ இதெல்லாம் தூக்கி அங்கே உள்ளே வச்சிடலாமே அப்படின்னு நினைக்க வேணாம், இந்த ப்ராசஸ் வேறு. ஸோ ரெண்டாவது ஆப்ஷனுக்கு தான் சொல்ல வரேன், மருதாணி செம்பருத்தி பூ. இதை வந்து என்ன பண்ணீங்க, காஞ்சாலும் பரவாயில்ல, அதையும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா வெள்ளை துணியில் நீங்கள் தனியாக வச்சு அது தனியாக, இது சேர்த்து உள்ளே வைக்கக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு ஒரு ப்ராசஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஆவாரம் பூ இந்த மாயிலையோடு வைக்கிறது, அது ஒரு ப்ராசஸ். ஸோ இதையும் சேர்த்து வச்சிடலாமே, அது ஒன்றா தானே முடிச்சா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். பட் ஆனால் தெளிவாக அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க, இதோட குணங்களும் பணத்தை தங்கத்தை ஈர்க்கும், ஆனால் ஒன்றாக வைக்கக்கூடாது. இன்னொரு துணியில் அதே துணி இன்னொன்று எடுத்துக்கிட்டு மருதாணி பூ செம்பருத்தி பூ ரெண்டையுமே லைவாக எடுத்து வச்சுருங்க. அது காஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை அப்படியே வச்சுருப்பாரு. நீங்களே அந்த அந்த முடிச்சு அப்படி ஸ்மெல் பண்ணிங்கன்னா அவ்வளோ ரம்யமாக இருக்கும். அதாவது ஸ்வர்ண தேவதைக்கு பிடிச்சமானதை தான் நம்ம தூக்கி உள்ளே வைக்கிறோம். ஸோ அப்போ என்ன ஆகும், பிடிச்ச தேவதைகள் அங்கே வந்து உட்கார உட்கார பவுன் சேர ஆரம்பிக்கும். இந்த பொன் ஆரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொன்னாரம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது தேவதைகளோடு வந்து வீட்டில் இருந்துச்சுனாக்கா வீட்டில் கண்டிப்பாக அடகு பொன் நகையாக இருக்கட்டும், இல்லைன்னா வாங்குறது புதுசு புதுசாக வாங்குற மாதிரி இருக்கும், வீட்டில் இருக்கிறதாவது வெளியில் போகாமல் இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி நம்மளுடைய சொர்ண ஆக்ராஷனம் சொர்ண தேவதையோடு இருந்துச்சுனாக்கா இந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது, பணப்பற்றாக்குறை இருக்காது, நமக்குள்ளாரையும் ஒரு சக்தி இருக்கும். ஸோ அப்போ இந்த முடிச்சுகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றினாலே போதும். பழைய முடிச்சுகளை நம்ம நீர்நிலையில் கால்படாத இடத்துல காடு கரையில் அப்படி போட்டுடலாம். ஸோ வருடம் ஒரு முறை நம்ம இதை அப்படி மாற்றிக்கிட்டே வந்தோம்னு கேட்டிங்கன்னா பொன் பொருள் சேர்க்க வரும். பார்த்திங்கன்னா இது எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிக்கலாம். வெள்ளிக்கிழமையில இந்த இதெல்லாம் எடுத்து போடுறதாக இருக்கட்டும், புதுசாக சேர்த்து வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வெள்ளியில் ஆரம்பிச்சுனாக்கா சல்லி காசுகள் பெருகும் என்பதே சித்தர்களோட வாக்காக இருக்கிறது. ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு முடிச்சுகளாக செஞ்சு வைக்கலாம், இல்லைன்னா ரெண்டில் ஏதாவது ஒன்றாவது யூஸ் பண்ணலாம். ஸோ இல்லை நான் கேஷ் பாக்ஸில் ஒன்று வச்சுக்கிறேன், என்னுடைய ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஷ் பாக்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே ஒன்று ஒரு டைப் செஞ்சு வச்சுக்கலாம், அந்த ஒரு டைப் செஞ்சு வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு ரெண்டாக செஞ்சு வச்சுக்கலாம். இது உங்களோட சாய்ஸ் தான். ரெண்டுமே ஈக்குவலான ஒரு பவர் தான். ஸோ அந்த காலத்தில் சித்தர்கள் சொல்லி வச்சுருந்தது கண்டுபிடிச்சாங்க, எந்த செடியில் எந்த பூவில் எந்த மகரந்தத்தில் ஒரு அபூர்வம் இருக்கிறது, எந்த இடத்துல தேவதைகள் வாசம் செய்வார்கள், வசியம் செய்வார்கள் அவசியம். இதெல்லாம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்ச விஷயம். இன்றைக்கி வந்து நமக்கு மக்களுக்கு எழுதி வச்ச ஓலைச்சுவடிகள்லேருந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ ஈர்ப்பு என்பது வாசம் சுவாசம் ரெண்டுமே சேரணும். நம்மளோட சுவாசத்தோடு ஒரு வாசம் சேரணும். அதான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிசர்ச்சில் கலர் தெரப்பியில் ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா அரோமா தெரப்பின்னு ஒரு ரிசல்ட் இருக்குது. எந்த அரோமாவில் என்னென்ன சக்திகள் என்னென்ன டிசீஸ் க்யூர் ஆகுன்றதை இன்றைக்கி வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒவ்வொரு ஸ்மெல்லுக்கும் ஒவ்வொரு கலருக்கும் உயிர் சத்துக்களும் உயிர் சத்துக்களை தூண்டிவிட சக்தியும் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம வச்சுருக்க யூஸ் பண்ணுற பகுப்பொருளில் பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், என்னென்னலாம் இன்றைக்கி வந்து ப்ரீசியஸ்குள்ளே கொண்டு ஒரு வாழ்வாதாரத்துக்குள்ளே இருக்கோ அத்தனையுமே நம்ம தூண்டுதலாக நம்மளுடைய அம்சம் வந்து பார்த்திங்கன்னா வெளிம்போம்பி இருக்க வேண்டும். அதாவது ஒளி ரகமாக இருக்க வேண்டும், ஒளி யுகமாக இருக்க வேண்டும்.
ஸோ அந்த ஒரு கான்செப்டில் அழகாக சித்தர்கள் எழுதி வச்ச ஒரு விஷயந்தான். அதனால் இது ரொம்ப ரொம்ப நல்ல பதிவு. இதுவும் மக்களுக்கு போய் சேரட்டும். எல்லாரும் பற்றாக்குறையோடு இருக்கிறாங்க, நிறைய கஷ்டங்களோடு இருக்காங்க. அவங்க நம்பி கை வச்சு செய்ய வேண்டும், நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். எல்லாம் வளமாக பலமாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.